வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 10. மறுநாட்காலை ஆஃபீஸ் திறக்கும் முன் சுதர்சன் ரப்பர் ப்ராடக்ட்ஸ் வாயிலில் மீரா நின்று கொண்டிருந்தாள். கால் மணிக்கு முன்னதாக வந்த வேணுகோபாலுக்கு அவளை காண ஆச்சரியமாக இருந்தது. நாளைக்கு தானே நீ ஜாயின் பண்ணணும், இன்னைக்கு ஏன் வந்தே? விசாரித்தபடி அவர் ஆஃபீஸிற்குள் புகுந்தார். பின்னால் அருகில் வந்து மீரா நின்றாள். நீங்கள் எனக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும். ஒரு வாரம் லீவு எனக்கு தேவை. அப்படியே உங்களுக்கு தெரிந்த இடம் ஏதாவது வாடகைக்கு கிடைக்கும் என்றால் சொல்ல வேண்டும். ஒரு சின்ன போர்ஷன், ஒரு ரூம் கிடைத்தாலும் சரி. பஸ் நிலையத்திற்கு கிட்ட இருந்தால் நல்லது. ரொம்ப அவசரம் என்றாள் தாழ்ந்த குரலில். துண்டை உதறி நாற்காலி மீது போட்டுவிட்டு திரும்பினார் அவர். இரு இரு, வேகமாக ஏன் பேசிட்ட போற? வீட்டுக்கு அப்படி என்ன அவசரம்? இப்போ இருக்கிற இடத்திற்கு என்ன ஆபத்து வந்துவிட்டது என்று கேட்டார். சார், நான் கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். தனி குடித்தனம் செய்யத்தான் வீடு தேவை. தேடி பிடிக்க லீவு தேவை சொல்லிவிட்டு வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டாள் மீரா. அப்பொழுதுதான் கழுத்தில் கிடந்த அந்த மஞ்சள் கயிறு அவர் கண்களில் பட்டது. என்னம்மா இது, எங்களையெல்லாம் கூப்பிடாமல் திடுதிப்புன்னு கல்யாணம்? காதல் கல்யாணமோ? அப்படிதான் வச்சுக்கோங்க சார். லீவு தேவை சார். மீராவின் குரல் குழைந்தது. குனிந்த தலை நிமிராது, அதிர்ந்து பேச தெரியாது, அடக்கமே உருவான பெண். ரொம்ப சாது. இவளுக்கு புயல் போல ஒரு காதல், தொடர்ந்து கல்யாணம். ஆச்சரியம். தமக்குள்ளே எண்ணிக்கொண்டு, எதுக்கும் லீவ் ஃபாரத்தை பூர்த்தி பண்ணி வை, சீனியரை கேட்டு சொல்கிறேன், இரு என்று வெளியே சென்றார் அவர். சிறிது பொழுதில் அவர் திரும்புவதற்குள் ஆபீஸ் சிப்பந்திகள் அனைவரும் வந்துவிட்டார்கள். வழக்கமான அவரது கௌரவம் அவரை பிடித்து கொண்டு விட்டது. அவசரமாக சில விலாசங்களை துண்டு கடிதத்தில் எழுதினார். லீவு ஓகே, அடுத்த திங்கள் நீ டியூட்டியில் இருக்கணும். இந்த இடங்களில் போய்ப்பார், கிடைக்கலாம் என்று பூடகமாக பேசிவிட்டு கடித துண்டை அவளிடம் கொடுத்தார். பின்னர் தமது ஃபைல் குவியலுக்குள் புகுந்து கொண்டார். அவர் கொடுத்த விலாசங்கள் நகரத்தில் வெவ்வேறு பகுதியில் இருந்தன. முதலில் திருவல்லிக்கேணி பகுதியை பரிசோதிப்பது என்ற முடிவுடன் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தாள் மீரா. நீலி வீராசாமி தெருவில் அவர் குறிப்பிட்ட எண்ணுள்ள வீட்டை தேடி அவள் அலைந்து கால் ஓய்ந்து போனாள். முடிவில் கண்டுபிடித்து கதவை தட்டினாள்.
ஒரு பருமனான பெண் வந்து கதவை திறந்தாள். முகத்தில் கடுகு வெடித்துவிடும் கடுமை. இங்கே ஒரு போர்ஷன் காலி என்று வேணுகோபால் சொன்னார். மீரா முடிக்கும் முன் அந்தம்மாள் பொறுமையை இழந்துவிட்டாள். போன மாசம் சொன்னேன், அந்த மடையன் உன்னை இப்போ அனுப்பினானா? அதற்கு ஆள் வந்தாச்சு. படீர் என்று கதவை சாத்தி கொண்டு அவள் போய்விட்டாள். ஏமாற்றத்தை உதறிவிட்டு அடுத்த விலாசத்தை தேடிக்கொண்டு மாம்பழத்திற்கு புறப்பட்டாள். குறிப்பிட்ட எண் கொண்ட வீட்டு வாயிலில் வந்து நின்றாள். வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் என்ன வேணும் என்று அதட்டி கேட்டார். இங்கே வாடகைக்கு போர்ஷன் கிடைக்கும் என்று கேள்விப்பட்டேன். வார்த்தைகளை விழுங்கினாள் மீரா. கிழவர் அவளை ஏற இறங்க சந்தேக கண்களுடன் பார்த்தார். யார் அவள்? எங்கிருந்து வருகிறாள்? முன்னே குடியிருந்த வீட்டை ஏன் விட்டு வருகிறாள்? குழந்தைகள் எத்தனை? மூச்சு விடாது பல கேள்விகள் போட்டு துளைத்தார். மீராவும் கேட் அருகே நின்று கொண்டே அழுக்காது பதில் சொன்னாள். முடிவில் கிழவர் சற்று யோசித்துவிட்டு, 400 ரூபாய்க்கு வாடகைக்கு விட படும்னு பேப்பரில் விளம்பரம் செய்தோம். உனக்கு வேண்டுமென்றால் 350க்கு தருகிறோம். வேண்டுமென்றால் சாயங்காலம் உன் புருஷனை அழைத்து கொண்டு வா. அவரையும் பார்த்துவிட்டு தான் முடிவு சொல்ல முடியும் என்று கண்டிப்பாக பேசினார். வாடகை தொகையை கேட்டதும் மீராவுக்கு தலை சுற்றியது. மேலே பேசாது மூன்றாவது விலாசத்தை தேடிக்கொண்டு கிளம்பிவிட்டாள். பிற்பகல் 1 மணிக்கு அவள் பீமண்ணா முதலி கார்டன் தெருவிலிருந்து பிரிந்த முனிரத்னம் காலனிக்குள் நடந்து கொண்டிருந்தாள். சுல்லென்று வெயில் காய்ந்து கொண்டிருந்தது. முதல் நாள் பெய்த மழையில் சேராகிவிட்டிருந்த தெரு பூராவும் காயவில்லை. இங்கும் அங்கும் நீர் தேங்கிய குழிகள் காணப்பட்டன. புடவையை கணுக்கால் மீது தூக்கி கொண்டு நடந்தாள் மீரா. அந்த மூன்றாவது விலாச வீட்டை தேடி அலைந்து மிகவும் ஓய்ந்து போனாள். பசி வயிற்றை சுருட்டியது. இடையே தன் பிறந்த வீட்டின் நினைப்பு எழுந்தது. பல கசப்பான எண்ணங்கள் உள்ளத்தில் அலைப்பாய தெருவின் இருமருங்கிலும் கண்களை ஓட்டிக்கொண்டு அவள் நடந்தாள். 3 வருடங்கள் கடுமையாக உழைத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்தவள். சாமான் வாங்குவதிலிருந்து வீட்டு வேலைகள் கவனிப்பது வரை தாயாருக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்தாள். என்ன பயன்? மூத்த மகளையும் மருமகனையும் கொண்டாடிய அந்த தாயின் உள்ளத்தில் இளைய மகள் மீது கடுகளவு கருணை இருக்கவில்லையே. அவள் தாயாருக்கு ஏன் இந்த ஓரவஞ்சனை? அவள் அப்பா உயிருடன் இருந்திருந்தால்? துக்கம் நெஞ்சை அடைக்க கண்கள் கலங்க அவள் அந்த வீட்டின் வாயில் முன்னால் வந்து நின்றாள். அது ஒரு பழைய கட்டிடம்.
வாயிற்புறத்து மதில் சுவரின் மேல் போகன் வில்லா வேலி அடர்த்தியாக அடைத்து கொண்டிருந்தது. முன் தோட்டத்தில் ஒரு பெரிய மாமரம், சில பூச்செடிகளும் குரோட்டன்ஸுகளும் நடைபாதையின் இருபுறமும் வரிசையாக காணப்பட்டன. சாயம் இழந்த பல ஆண்டுகளாக ஆணி கயின்று ஆடிக்கொண்டிருந்த கேட்டை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். போர்ட்டிகோவை ஒட்டியிருந்த வராந்தாவில் 2 பிரம்பு நாற்காலிகள் கிடந்தன. வாயிற்கதவு திறந்து இருந்தது. அம்மா, அம்மா, மீரா கூப்பிட்டாள். நடுத்தர வயதை தாண்டிவிட்ட ஒரு பெண்மணி வாயிலுக்கு வந்தாள். வெறி சென்றிருந்த அவளது நெற்றியும் கழுத்தும் அவள் நிலையை கூறின. வாடகைக்கு இடம் கிடைக்கும் என்று வந்தேன், அவசரமாக மீரா சொல்லி முடித்தாள். எங்கே இவளும் கதவை சாத்தி விடுவாளோ என்ற பயம் அவளுக்கு. மீராவை உற்று பார்த்துவிட்டு தயக்கத்துடன் நின்றாள் அந்த அம்மாள். பின்னர் சற்றென்று, இப்போது வாடகைக்கு கொடுக்க உத்தேசமில்லை என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். மீராவுக்கு ஏமாற்றமும் துக்கமும் மாறி மாறி நெஞ்சை அடைத்தன. வாடகைக்கு இடம் தேடுவது அத்தனை சுலபம் அல்ல. ஆனால் இன்னும் 2 தினங்கள் தானே அவர்கள் அந்த கெஸ்ட் ஹவுஸில் இருக்க முடியும். அந்த காகித துண்டில் கடைசியாக இருந்த வீட்டு விலாசம் அண்ணா நகரை சேர்ந்தது. அங்கு போவதா வேண்டாமா குழம்பினாள் ஒரு கணம். கஸ்தூரியின் படிப்பிற்கு அது இடைஞ்சலாக இருக்குமே என்ற கவலையுடன் அவள் சாலையை நோக்கி நடந்தாள். தாகம் நாக்கை வரட்டியது. அருகில் இருந்த கடைக்கு சென்று ஒரு ஃபேண்டா வாங்கி குடித்தாள். சில்லறையை கொடுத்துவிட்டு அவள் திரும்பும் பொழுதுதான் அந்த நிகழ்ச்சி அவள் கவனத்தை இழுத்தது. 4 வயதிற்கும் ஒரு பெண் குழந்தை கடையிலிருந்து குறுக்கே சாலையில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. எதிரே ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது. ஐயோ, குழந்தை குழந்தை, தெருவிலிருந்து சிலர் கூவினார்கள். நொடிப்பொழுதில் செய்த தீர்மானம் விளைவு மீராவுக்கு விபரீதமாக போய்விட்டிருக்கலாம். அவளையும் அறியாது வேகமாக தெருவின் குறுக்கே பாய்ந்து அந்த குழந்தையை வாரிக்கொண்டு அப்பால் ஓடினாள். அந்த வேகத்தில் சாலையின் மறுபுறத்திலிருந்த நீர் தேங்கிய குழியில் சறுக்கி விழுந்து விட்டாள். கிரீச்சிட்டு நின்றது லாரி. நாலாபுறத்திலிருந்தும் பலர் ஓடி வந்தனர். ஒரு சிறு கூட்டம் அவளை சுற்றி கூடிவிட்டது. நல்ல வேளை காயமில்லை. அவளை தூக்கி உட்கார வைத்து தன் புடவை தலைப்பினால் அவள் முகத்தையும் கைகளையும் துடைத்து விட்ட ஒரு பெண் சொன்னால், குழந்தை, முணுகினாள் மீரா. அதற்கு காயமில்லை மகராசி, நீ வந்து தூக்காட்டா இம்மா நேரம். அவள் மேலே முடிக்கவில்லை. பூங்கோதை, அது யாரோட புள்ள? ஒரு குரல் விசாரித்தது. நம்ம ஜானம்மா பேத்தி.
உடம்புக்கு முடையிலேன்னு இன்னைக்கு பள்ளிக்கூடம் போவலை. இமாம் நேரம் புள்ளைய காணோம்னு அந்த ஊடு திமலோகப்படுமே பதிலளித்த பூங்கோதை குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டாள். மீராவுக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி நிறுத்தினாள். வாமா, அந்த வீட்டுக்கு போகலாம். உன் மூஞ்சியை கழுவிக்கிட்டு ஊமை காயம் ஏதாச்சும் பட்டுதான்னு பார்க்கலாம். கைப்பையை பத்திரமா இருக்கு, கவலைப்படாதே என்றாள். பேச்சு குரல்கள் ஓய்ந்தன. கூட்டம் கலைந்தது. லாரி நகர்ந்தது. பூங்கோதையை தொடர்ந்து மீரா நடந்தாள். மறுபடியும் அவர்கள் முனிரத்னம் காலனிக்குள் நுழைவதைக் கண்ட மீரா, சற்று முன் இங்கே தான் வந்தேன். அவுட் ஹவுஸ் காலின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வீட்டுக்காரமா இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்றாள் வியப்புடன். ஜானாமா வீட்டிலே அவுட் ஹவுஸு காலியாக இருக்குதே, எனக்கு தெரியுமே. பூங்கோதை சொல்லி முடிப்பதற்குள் மீராவுக்கு வீடு இல்லை என்று கூறிய அதே அம்மாள் பதறிக்கொண்டு வெளியே ஓடி வந்தாள். பூங்கோதை, என்ன ஆச்சு? குழந்தைக்கு என்ன என்று உடலும் உள்ளமும் பதற சேறு படிந்து அழுக்காகிவிட்ட ஃப்ராக்குடன் தேம்பி அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை வாரி அணைத்து கொண்டாள். இந்த அம்மா மட்டும் குறுக்கே ஓடி காப்பாத்தாட்டா உன் பேத்தியை நீ இன்னைக்கு மறுவாட்டி பார்த்திருப்பியா? குழந்தையை கவனிக்காம உனக்கு அப்படி என்னம்மா வேலை? கத்தி பேசினாள் பூங்கோதை. ஜானாம்மாள் திரும்பி மீராவை பார்த்தாள். அதே பெண்தான். சற்று முன் வாடகைக்கு வீடு தேடிக்கொண்டு வாசலில் வந்து நின்ற அதே பெண்தான். திடீரென்று பொங்கி எழுந்த உணர்ச்சிகள் அவளை குலுக்கின. தொண்டை கரகரத்தது. நன்றி பெருக்கில் அவளது கண்களில் நீர் மல்கியது. மீராவிடம், மகமாயி உன் உருவிலே வந்து என்னை சோதிச்சுட்டா. உள்ளே வாமா, நீ என் வயிற்றிலே பாலை வார்த்துட்ட. உன்னை எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியலை என்று குமுறினாள், புலம்பினாள். சேராகிவிட்ட புடவையின் பாகத்தை குழாய் அடியில் அலசி சுத்தப்படுத்தி பிழிந்து நீர் போக உதறிவிட்டு கொண்டாள் மீரா. முகத்தை கழுவி கூந்தலை சீர்படுத்தி கொண்டு முன்னறையில் மின் விசிறிக்கடியில் உட்கார்ந்து கொண்டாள். சிறிது பொழுதில் புடவை காய்ந்து விட்டது. அதற்குள் ஜானம்மாள் சூடான உப்புமாவும் காஃபியும் கொண்டு வந்து கொடுத்து உபசரித்தாள். அந்த ஊட்டை இதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டியாமே, ஏமா அப்படி? குறுக்கே கேள்வி போட்டாள் பூங்கோதை. முன்னே குடியிருந்தவங்க பண்ணின கோலம் என்னை அப்படி சொல்ல சொல்லிச்சு. தப்புன்னு ஒத்துக்கிறேன். இந்த பெண்ணுக்கு வீட்டை வாடகைக்கு கொடுக்கிறேன். சாவியை எடுத்துக்கொண்டு போய் வீட்டை திறந்து காட்டு, ஜானம்மாள் உத்தரவிட்டாள். மீராவுக்கு அந்த இடம் பிடித்திருந்தது. வீட்டிற்கு ஒதுக்குப்புறத்தில் பின் தோட்டத்தில் கட்டப்பட்டிருந்த அந்த அவுட் ஹவுஸில் ஒரு சிறு சமையலறை, குளியலறை என்று அவர்கள் தேவைக்கு வேண்டியவை இருந்தன. வாடகை? கவலையுடன் விசாரித்தாள் அவள். முன்னால் இருந்தவர்கள் 100 ரூபாய் கொடுத்தார்கள். நீ 80 ரூபாய் கொடு போதும் என்றாள் வீட்டுக்காரி. Thanks அம்மா என்றாள் மீரா சந்தோஷம் தாங்க மாட்டாமல். மாலை வீடு திரும்பிய கஸ்தூரியும் சில விலாசத்தை விசாரித்து கொண்டு வந்திருந்தான். அதற்குள் தன் மனைவி வீட்டை தேடி முடித்து விட்டிருந்தாள் என்பது அறிய அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் குளித்து வேறு உடுத்தி கொண்டு சாப்பிட தரையில் உட்கார்ந்தான். ஹோட்டலிலிருந்து தான் வாங்கி வந்த பூரி உருளைக்கிழங்கை இரண்டு தட்டுகளில் பகிர்ந்து அவள் தரையில் கொண்டு வைத்தாள். மீரா, நான் நமது ஹனிமூனுக்கு உன்னை பிருந்தாவனம் கார்டனுக்கு அழைத்து போக ரொம்ப ஆசைப்பட்டேன். பொருளாதாரம் இடம் கொடுக்கவில்லை என்றான் அவன் வேதனையுடன். அருகில் நெருங்கி உட்கார்ந்து கொண்ட மீரா தன் முகத்தை அவன் தோள் மீது பதித்து கொண்டாள். கவலைப்படாதீங்க, இந்த மீராவுக்கு நீங்க தான் பிருந்தாவனம். இந்த நினைப்பிலே நான் எத்தனை ஆனந்தமாக இருக்கிறேன் தெரியுமா? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். கஸ்தூரி விசிலடித்தான். தலையை நிமிர்த்தி மீரா அவனை பார்த்தாள். நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? உன்னை பொறுத்தவரை இந்த கஸ்தூரி அப்படிதான் நினைக்கிறான். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு இனிய பரிசு மை மீரா. இறுக்கமாக அவனது கைகள் அவளை தழுவின.